வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது பத்மநாப சுவாமி திருக்கோயில் பற்றி தெரிந்து கொள்ளலாம். உலகில் உள்ள பணக்கார ஆலயங்களில் ஒன்றாக கேரளா தலைநகரில் திருவனந்தபுரத்தில் உள்ள பத்மநாப சுவாமி திருக்கோயில் விளங்குகிறது. இந்த பத்மநாப சுவாமி திருக்கோயில் பாதாள பர்ம அறையும் தங்க புதையலும் அதிகமாக கிடைத்ததாக தெரிவிக்கிறார்கள். அந்த பணக்கார கோயிலை பற்றி இன்று தெரிந்து கொள்ளலாம். உலகில் உள்ள பணக்கார ஆலயங்களில் ஒன்றாக கேரளா தலைநகரத்தில் திருவனந்தபுரத்தில் உள்ள பத்மநாப சுவாமி திருக்கோயில் விளங்குகிறது. இந்த கோயிலில் ஆறு ரகசிய அறைகள் பூட்டி வைக்கப்பட்டு இருந்தன. அந்த அறையில் பிரமிக்க வைக்கும் தங்கம், வைரம் நகைகள், சிலைகள் போன்றவை கிடைத்தன. அந்த ரகசியத்தை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீரங்கம், திருவள்ளூர் போல பள்ளி கொண்ட கோலத்தில் காட்சி தருபவர் பத்மநாப சுவாமிகள். பிரம்மாண்டமான உருவத்தில் பள்ளி கொண்டிருக்கும் சுவாமியை மூன்று வாசல் வழியாக பார்க்க முடியும். தலை, மார்பு, கால் பகுதி என்று பார்க்கும் வண்ணம் கோயிலின் கருவறை அமைந்துள்ளது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக இருக்கும் இந்த திருக்கோயில் இருநூத்தி அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு கும்பாபிஷேகமும் செய்யப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த கோயிலில் திருவாங்கூர் மன்னர் குடும்பத்தினர் பரம்பரை பரம்பரையாக நிர்வகித்து வருகிறார்கள். கேரளாவின் தலைநகரமான திருவனந்தபுரத்தில் விஷ்ணு பெயரால் பெயரிடப்பட்டது. அதாவது அனந்த நகரம் என்றும் நித்திய இறைவனின் நகரம் என்றும் இதை அழைக்கிறார்கள். பத்மநாப சுவாமி என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோயிலின் முதல் தெய்வமான விஷ்ணு தொப்புளிலிருந்து பூத்திருக்கும் தாமரையின் மீது அமர்ந்திருக்கும் என்று படைக்கப்பட்ட கடவுளான பிரம்மாவை தோற்றத்தை நேர்த்தியாக இருக்கிறது. எனவே பத்மநாப சுவாமி என்ற பெயர் இதில் தோன்றியது. இதில் பத்மா என்பது தாமரையையும் நபா என்பது தொப்புள் என்றும் சுவாமி என்பது இறைவன் என்ற பொருளும் இங்கே பத்மநாப சுவாமி என்று குறிப்பிடப்படுகிறது. ஒரு சாய்ந்த அனந்த சயனம், அதாவது நித்திரையான தூக்கத்தின் நிலை. ஆதிசேஷன் ஐந்து ஐந்து தலை பாம்பு கொண்ட பாம்பு படுக்கையில் சயனம் கொண்டிருக்கிறார் இங்கு பத்மநாப சுவாமிகள். பத்மநாப சுவாமி கோயிலின் ரகசியங்கள் என்ன என்று தெரிந்து கொள்ளலாம். கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இத்திருக்கோயிலில் ஆறு ரகசிய அறைகள் இருந்தன. இதை கோயில் நிர்வாகம் கண்டுபிடித்தது. இதை திறக்க உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதையடுத்து கோயில் ரகசியங்கள் அறைகள் திறக்கப்பட உத்தரவிடப்பட்டன. கோயிலிலுள்ள A, B, C, D, E, F என ஆறு அறைகள் இருந்திருக்கின்றன. முதலில் ஏ, பி, சி ஆகிய மூன்று அறைகளும் திறக்கப்பட்டன. அதில் சி அறையில் கழுத்து குடம் இருபதும் கை கைப்பிடி கூடை நிறைய தங்கமும் கிடைத்தது. தங்க எழுத்தாணியும் ஒன்று கிடைத்தது. சிறிய தங்க குடங்கள் முன்னூற்றி நாற்பது கிடைத்தன. வெள்ளி விளக்குகள் முப்பதும், சிவன் நகர சிலைகள் முப்பதும், முப்பது பால் கிண்டியும், பல தங்க மோதிரங்களும் வளையல்களும் நெற்றிச் சூட்டிகளும் என ஏராளமான பொருட்கள் அங்கு கிடைத்தன. எடுக்க எடுக்க நகைகளும் பாத்திரங்களும் வந்த வண்ணமே இருந்து கொண்டு இருந்தது. ஒரு லட்சம் கோடி மதிப்பிலான பொருட்கள் கிடைத்தது. அதில் அதிலிருந்து ஒவ்வொன்றாக திறந்து அதில் இருக்கும் தங்கம், வைரம், சிலை எந்திர தராசால் எடை போட்டப்பட்டதில் நானூற்றி ஐம்பது கோடிக்கும் அதிகமான மதிப்பு இருக்கும் என மதிப்பிடப்பட்டனர். கோயிலில் வடக்கு பகுதியில் இருந்த வடக்கு பகுதியில் இருந்த டி கோயிலின் வடபகுதியில் இந்த டி அறையும், தென்கிழக்கு பகுதியில் நரசிம்மர் கோயில் செல்லும் வழியில் இந்த எஃப் அறை இருக்கின்றன. அதேபோல் ஒவ்வொரு அறையிலும் பல ஆயிரம் கோடி மதிப்பிலான தங்கமும் வைரமும் வைடூரியமும் தங்க பாத்திரங்களும் தங்க சுவாமி சிலைகளும் என ஏராளமாக கிடைத்தன. இதன் ஒட்டுமொத்த மதிப்பு ஒரு லட்சம் கோடிக்கும் அதிகமாக இருக்கும் என கணக்கிடப்பட்டுள்ளது. இன்று நாம் இந்த பதிவில் அனந்த பத்மநாபர் திருக்கோயிலை பற்றி தெரிந்து கொண்டோம். அனந்த பத்மநாபர் திருக்கோயிலை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.